Bhagyaraj fifty years of golden cinema ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா? அதில் நம்ம எயிட்டிஸ் கதாநாயகிகள் அனைவருமே வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த சமயம் ரேவதி, நடிகை ரேவதி அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது நைன்டீன் எயிட்டி த்ரீ அப்படின்ற ஒரு பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு பீரியட். அது அதில் நிறைய புதுமுகங்கள். நான் வந்து மண்வாசனை பண்ணியிருந்தேன், ஊர்வசி வந்து முந்தானை முடிச்சு, இளவரசி வந்து கொக்கரக்கோ, பானுப்பிரியா வந்து மெல்ல பேசுங்கள் அப்படின்ற ஒரு படம். ஸோ நான்கு புதுமுகங்களும் வந்திருந்தோம். நான்கு படமுமே நல்லாவே வந்து ஓடுச்சு. நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய அவார்டு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நடிகைக்கு கிடச்சிது. ஆனால் அதில் ஏகப்பட்ட அவார்டு, நிறைய தடவை அவார்டு வாங்கினது யார் அப்படின்னா ஊர்வசி தான். முந்தானை முடிச்சு படத்துக்காக அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. அப்படி என்ன அந்த படம் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் வந்து அப்படியே வியந்தேன். அதுக்கப்புறம் அந்த படத்தை போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அவங்களுக்கு லாங்குவேஜும் தெரியாது, ஆனால் அந்த படத்தில் அவங்களுடைய நடிப்பு, எக்ஸ்ப்ரெஷன், பாக்கியராஜ் சார் கூட வந்து அவங்க பண்ணது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதனால தான் அவங்களுக்கு அந்த அவார்டு அப்படின்ற மாதிரி நினச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமிதமாக வந்து ஷேர் பண்ணாங்க. இந்த அளவுக்கு பாண்டிங் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஹீரோயின்ஸுக்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டால் அது கேள்விக்குறி தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.